தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது அருமை உறவுகளுக்கு முதல் வணக்கம். தந்தை பெரியார்களுடைய கருத்துக்களை, தந்தை பெரியார் எதற்காக இத்தனை ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து செயல்பட்டார், யாருக்காக செயல்பட்டார், ஏன் பார்ப்பனியத்தை எதிர்த்தார் என்று நாம் அறிய வேண்டும். சிலர் அறிவுஜீவிகள் சொல்லுகிறார்கள், பார்ப்பனர்கள் அவரவர் வேலையை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள், யாரிடத்திற்கு வம்புக்கு செல்வதில்லை, சண்டைக்கு செல்வதில்லை. ஆனால் இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் தொடர்ந்து அவர்களை இகழ்வதே குறிக்கோளாக கொண்டு இருக்கிறார்கள் என்று பரப்பப்பட்டு வருகிறது. நம்முடைய உரிமைகளை எந்த அளவுக்கு நம்முடைய கைகளை அவர்கள் நம் மக்களை கட்டிப்போட்டு வைத்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய வேண்டும். ஒவ்வொரு துளியிலும் நம்மை எந்த அளவுக்கு அவர்கள் கைகட்டு போட்டு வைத்திருக்கிறார்கள், வாய்ப்பூட்டு போட்டு வைத்திருக்கிறார்கள் என்பதை காலம், நேரம், கட்டுப்பாடுகள் என்ன என்பதை நாம் அறிய வேண்டாமா? அதை அறிவதற்கு தான் இந்த கருத்து பதிவு. எந்தெந்த விதத்திலே நம்மை அடிமைப்படுத்த முடியுமோ அந்தந்த விதத்திலே அவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி விட்டார்கள். அவர்கள் கைக்குள் நாம் சென்று விட்டோம். ஆனால் நாம் விழிப்புணர்வு வரவில்லை. எதை எடுத்தாலும் காலம், நேரம் என்று காலத்தை போக்கிக் கொண்டிருக்கின்றோம். கழிவறைக்குள் செல்ல மட்டும் கால நேரம் பார்க்கவில்லை பார்ப்பான். கழிவறைக்குள் செல்ல மட்டும் கால நேரம் பார்க்கவில்லை, பார்த்திருந்தால் பாடைதான் உனக்கு. புரிகிறதா? கழிவறைக்குள் செல்ல மட்டும் கால நேரம் பார்க்கவில்லை, பார்த்திருந்தால் பாடைதான் உனக்கு. ஆடியை பீடை என்றான், புரட்டாசியே கூடாதென்றான், மார்கழியை மட்டம் என்றான். இப்படி ஆண்டின் கால்வாசியை நம்மிடமிருந்து பிடுங்கிக் கொண்டான். மாதத்தில் பாதி நாளை தேய்பிறை என்று திருடி கொண்டான். யார் பார்ப்பான்? வளர்பிறைதான் வளர்ச்சி என்றான். அதிலேயும் திங்களும் செவ்வாயும் வியாழனும் விளங்காதென்றான். வளர்பிறைதான் வளர்ச்சி என்றான். அதிலேயும் திங்களும் செவ்வாயும் வியாழனும் விளங்காதென்றான். சனி கூட சங்கடம் என்றான். மீதம் இருப்பதோ ஞாயிறு புதன் வெள்ளி மட்டுமே. மீதம் இருப்பதோ ஞாயிறு புதன் வெள்ளி மட்டுமே.
அதிலேயும் பொழுது சாஞ்சிருச்சு என பாதி நாளை, அதிலேயும் பொழுது சாஞ்சிருச்சு என பாதி நாளை எடுத்துக்கொண்டான். இந்த பாதியிலும் பாதியை யமகண்டம், குழிகை, ராகு காலம் என எடுத்துக்கொள்ள சில மணித்துளிகள் மட்டுமே நம்மை விட்டு வைத்தான் பார்ப்பனியம். இதை தவிர அஷ்டமி நவமி என நம்மை நடுங்க வைத்து, இதை தவிர அஷ்டமி நவமி என நம்மை நடுங்க வைத்து அந்த துளிகளையும் விழித்து கொண்டான். கழித்து பாருங்கள், வலித்தது போக இருப்பது எவ்வளவு என்று. பார்ப்பான் நம்மிடம் வலித்தது போக இருப்பது எவ்வளவு என்று. இதில்தான் பருவம் எய்த பின், இதில்தான் பருவம் எய்த பின் இணை தேட அது குறித்து பேச, சந்திக்க, பிறகு கை நனைக்க, நிச்சயம் செய்ய, முகூர்த்த புடவை எடுக்க, தாலி எடுக்க என நேரகாலம் பார்க்க வைத்தான் பார்ப்பான். அவன் வகுத்த நாளிலும் அவன் குறிக்கும் நேரத்திலும் மட்டுமே மணமுடிக்கணும். முதலிரவை கூட அவன் குறிக்கும் நேரத்திலும் அவன் மட்டுமே அவன் குறிக்கும் நேரத்திலும் மட்டுமே மணமுடிக்கணும். முதலிரவை கூட அவன்தான் குறிப்பான். யார் பார்ப்பான்? அதையும் வெட்கமின்றி அவனிடம்தான் நாம் கேட்கின்றோம். கருவுற்றால் தோஷமென்றான், வளைகாப்பே அதை போக்கும் என்றான். கருவுற்றால் தோஷமென்றான், வளைகாப்பே அதை போக்கும் என்றான். அதற்கும் அவன் நாள் குறித்தான். கருவுற்றால் தோஷமென்றான், வளைகாப்பே அதை போக்கும் என்றான். அதற்கும் அவனே நாள் குறித்தான். சூரியன், சுக்கிரன், சந்திரன் லக்கணம் என்றான். ராகு கேது செவ்வாய் தோஷம் என்றான். பயபீதி நம்மை தொற்றிக் கொள்ள வேண்டிய ராசி நட்சத்திற்காக தாயின் கருவறையில் கை நுழைத்து, தாயின் கருவறையில் கை நுழைத்து பச்சிலம் சிசுவை குருதி சொட்ட சொட்ட இழுத்து போட்டான். ராகு கேது செவ்வாய் தோஷம் என்றான். பயபீதி நம்மை தொற்றிக் கொள்ள வேண்டிய ராசி நட்சத்திரத்திற்காக, ராசி நட்சத்திரத்திற்காக தாயின் கருவறையில் கை நுழைத்து பச்சிலம் சிசுவை குருதி சொட்ட சொட்ட இழுத்து போட்டான் பார்ப்பான். தவழும் மழலையை தொட்டில் கூட அதற்கு தொட்டிலில் போட, தவழும் மழலையை தொட்டிலில் போட அதற்கு கூட அவனைத்தான் தேடுகின்றோம். குழந்தையை தொட்டில் போடுவதற்கு கூட பார்ப்பானை தான் தேடுகின்றோம். நாள் குறிக்கின்றோம். நாளும் நேரம் குறித்த பிறகு பெயர் வைக்கவும் பெண் பூ பெய்தல் அதையும் தீட்டாக்கி அதை கழிக்க பூ புனித நீராட்டு என்றான் பார்ப்பான். இதற்கும் அவனைதான் நாடுகின்றோம்.
இதற்கும் அவனைதான் நாடுகின்றோம். பிறகு இணை தேட மீண்டும் முதலில் இருந்து இவை மட்டுமா? துன்ப காலத்தில் கை நீட்டி கடன் வாங்க, துன்ப காலத்தில் கை நீட்டி கடன் வாங்க, சொத்து நகை வாங்க, மனை வாங்க, பதிவு செய்ய, பூமி பூஜை போட, வாசக்கால் பதிக்க, முடிந்தபின் குடிபுகை என எல்லாவற்றிற்கும் அவன்தான் அத்தாரிட்டி. யார்? பார்ப்பான். இவையெல்லாம் போதாதுண்டு வீட்டை பூட்ட, வாசலை தாண்ட, பயணம் தொடர என இந்த பட்டியல் சிந்துபாத் கதையையே வெஞ்சுகின்றன. நல்ல வேளை கழிவறைக்குள் செல்ல மட்டும் அவனை நாம் நாடவில்லை. நல்ல வேளை கழிவறைக்குள் செல்ல மட்டும் அவனை நாம் நாடவில்லை. நாடினால் நமக்கு பாடைதான் மிஞ்சும். பார்த்தீர்களா? காலம் நேரம் எத்தனை கொடியது. நாமும் தான் என்ன செய்வோம்? துன்பங்களும் துயரங்களும் நம்மை துரத்த துரத்த அதற்கான காரணங்களையும் களையும் வழிகளையும் காண முடியாமல் காலத்தையும் நேரத்தையும் தேடி அவனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். சுயமரியாதையை விட்டு எதற்கு அடுத்தாலும் பார்ப்பானிடம் செல்கின்றோம். நம்முடைய தன்னம்பிக்கையை விட்டு நம்முடைய திறமையை விலைக்கு விட்டுவிட்டு அடகு வைத்து உழைக்காமல் வேர்வை சிந்தாமல் உழைக்கின்ற பார்ப்பனிடத்திடம் சென்று அடிபணிந்து கிடக்கின்றோமே. என்றைக்கு நாம் சுதாரிப்பது? கல்வி அறிவு பெருக பெருக நம்முடைய மூளையை அடகு வைத்திருக்கின்றோம். கல்வி அறிவு இல்லாத காலத்திலே கூட பரவாயில்லை, சுயமரியாதை திருமணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து வந்தன. ஆனால் கல்வி அறிவு பெருகவின் ஒரு அதிகாரியாக, ஒரு மருத்துவராக, காவல்துறை அதிகாரியாக உயர் பதவிகள் சென்றவர் கையிலே கயிறும் சாமிக்கு மயிரும் கொடுக்கின்ற ஒரு மட்டரகமான செயலை நாம் செய்திருக்கிறோமே. சிந்திக்க வேண்டாமா இந்த சமுதாயம்? எவனுக்காவது இருதய பாதிப்பு ஏற்பட்டால், மாரடைப்பு ஏற்பட்டால் எவனாவது கோயிலில் போய் தூங்கிறானா? அதற்கு பார்ப்பான் கால நேரம் சொல்லுவானா? மாரடைப்பு ஏற்படுகின்ற நேரத்திலே மருத்துவமனையிலே செல்லலாமா வேண்டாமா என்று எவனாவது பார்ப்பனிடத்திலே நாள் குறிக்கிறானா? என்றைக்கு சிந்திப்பது? ஐயா அவர்கள் கடைசி காலம் வரை உங்களுக்காக தன்னை வருத்தி உழைத்து உழைத்து திருந்துங்கள் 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 என்று தன் உயிரை விட்டார். ஆனால் இன்றைக்கு கல்வி அறிவு பெருகிய பிறகு படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், மருத்துவராக பணியாற்றக்கூடியவன் கூட கையிலே கயிறை கட்டி கொண்டுதான் அவன் வைத்தியம் செய்கின்றான். எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் அவன்! தன்னுடைய படிப்பை நம்பவில்லை, தான் படித்த மருத்துவ கல்வியின் மீது நம்பிக்கை இல்லை.
ஒரு சான் மஞ்சள் கயிறை கையில் எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் அமர்ந்து நோயாளிகளை பார்க்கின்ற கேவலமான நிலை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சர், இராணுவ அமைச்சர் மாட்டினுடைய மூத்தரத்தை இராணுவ வாகனத்திலே தெளித்து அதற்கு தொடக்கி வைக்கிறார். இதெல்லாம் கேவலமாக இல்லையா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதற்காக தான் சொன்னார், நல்ல வேளை கழிவறை போகுவதற்கு பாப்பானிடம் தேதி குறிக்கவில்லை, காலம் கேரவில்லை. சிந்தியுங்கள். என்றைக்கு சிந்திப்பது? எவனோ கண்டுபிடித்ததற்கு நாம் ஆயுத பூஜை கொண்டாடுகின்றோம். இந்தியாவிலே இருக்கக்கூடியவன் கண்டுபிடித்தது என்ன? கதைகளையும் கட்டுக்கதைகளை எழுதி அந்த கதைகள் மூல கடவுளை உண்டாக்கிய தவிர வேற என்ன சாதித்து விட்டோம்? ஒரு தீக்குச்சியாவது நாம் கண்டுபிடித்தோமா? சிந்தியுங்கள் இளைஞர்களே, சிந்தியுங்கள். ஐயாவை ஆராயுங்கள். ஐயாவினுடைய உரைகளை, புத்தகங்களை வாசியுங்கள். எதிர்காலம் நமதாகட்டும். எதிர்காலம் ஐயாவின் காலமாகட்டும். இளைய சமுதாயமே எண்ணிப்பார், சிந்தியுங்கள் என்று கூறுகிறேன். சிந்தியுங்கள். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம். வெல்லட்டும் திராவிடம், வீழட்டும் ஆரியம். என்றும் இன்றும் என்றும் என்றென்றும் முழங்குவோம் தந்தை பெரியார் வாழ்க என்று. வணக்கம்.